வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குன்றியிலிருந்து திருப்பி நம்ம சத்தியமங்கலத்துக்கு ரிட்டன் ட்ராவல் பண்ண போகிறோம். அது சத்தியமங்கலம் விட்டு கேஎன் பாளையம், கடம்பூர், குன்றி அப்படிங்கிற ஊருக்கு வந்துட்டோம். வந்து நம்ம திருப்பி இங்கேருந்து நம்ம கீழே இருந்து மேலே எப்படி வந்தோம்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன்.
ட்ராவல் பண்ண போகிறோம். அதாவது சத்தியமங்கலத்துக்கு ட்ராவல் பண்ண போகிறோம்.
அது போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக அழகாக இயற்கை காட்சி, அந்த காட்சி முனையெல்லாம் இருந்திருக்கும். நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். அந்த வீடியோ லிங்கு நம்ம சேனலில் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக. இப்போ வந்து நம்ம குன்றியிலேருந்து நம்ம சத்தியமங்கலம் ரிட்டர்ன் கிளம்புறோம். Sathyamangalam போக போக கொஞ்சம் இருட்டாயிருச்சு. அது நீங்கள் தான் இப்போ பார்க்க போகிறீங்க. அது போகிற வழியில் நமக்கு ஏதாவது விலங்குகள் தென்படுதா அப்படிங்கிறதும் பார்க்கலாம். ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கும். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க. சைடில் அந்த பார்க்க அந்த காட்சி முனையெல்லாம் பார்க்க ரொம்ப அற்புதமாக அழகாக இருந்திருக்கும். இப்போவும் அந்த காட்சி முனைலாம் சில இடத்துல பார்க்கலாம். ஆனால் அந்த மரங்கள் சூழ்ந்து அந்த திக் திக் பயணமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இருட்டாக இருட்டாக எங்களுக்கே ஒரு பயமாக இருந்துச்சு. எங்கேருந்து எந்த விலங்குகள் வரப்போதோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. விலங்குகள் வந்துச்சா, எப்படி இருக்குது அந்த ரூட்டு பயணம், இருட்டானா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். பகலையில் பார்க்கலையே அவங்களுக்கு அவ்வளோ திக் திக் பயணமாக தான் இருந்திருக்கும். போன பார்ட் வீடியோவில் கீழேருந்து மேலே வந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் இப்போவும் அப்படி இருக்குது. ஆனால் இருட்டாக இருட்டாக பார்த்திங்கன்னா இன்னும் நேரம் அதை மேகங்கள் சூழ்ந்து வர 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 இருட்டாக பார்க்கவே திக் திக்காக இருந்துச்சு. ஏன்னா ரூட்டும் அவ்வளோ கொஞ்சம் மோசமாக இருந்துச்சு. கடம்பூர்லேருந்து குன்றி வர ரூட்டு தான் கொஞ்சம் மோசம் இந்த மலை பகுதியிலேயே. ரொம்ப அழகாகவும் இருக்கும். நீங்கள் சத்தியமங்கலத்துலேருந்து கடம்பூர் வந்துடுறீங்களா, கடம்பூர்லேருந்து குன்றி வந்துடுறீங்களா, குன்றிலேருந்து திருப்பி நம்ம ரிட்டர்ன் Sathyamangalam வந்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மேலேருந்து கீழே இறக்கத்தில் இறங்குறது பார்க்க ரொம்ப பயமாக இருந்துச்சு. அந்த வளைவுகள்லாம் கீழே இறங்க இறங்க பார்க்க பார்க்க கொஞ்சம் ஆபத்தாக இருந்துச்சு. நம்ம மேலே ஏறி வரப்போ கூட அவ்வளோ இதுன்னு தெரில. மேலேருந்து கீழே இறங்கி வரப்போ கொஞ்சம் திக் திக்காக தான் இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே தென்னை, வாழை, சிறுதானியங்கள் ஒன்று பயிரெல்லாம் இங்கே வந்து சாகுபடி செய்கிறாங்க. வியாபாரிகள் வந்து நேரடியாக இங்கே வந்து கொள்முதல் செஞ்சால் குறைஞ்ச விலையில் உங்களுக்கும் கிடைக்கும். ரொம்ப ஒரு இங்கே வாழ்கிற விவசாயிகளுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். நல்ல ஒரு வருமானமும் கிட்டும். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு வாங்க.
எப்போதும் போல் நம்ம கூட வைத்தியசாமி தான் திருப்பி ரிட்டர்ன் வந்துட்டுருக்கோம். இந்த பயணம் ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கும் பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். திக் திக் பயணமாகவும் இருக்கும். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. அடுத்து என்ன இருக்குன்ட்டு பார்க்கலாம்.
3, 2, 1, go!
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் அந்த காட்சி முனையை வந்த வழித்தடம் பார்த்துருப்பீங்க. அந்த இயற்கை சூழ்ந்த அந்த காட்சியெலாம் பார்க்க ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்கும். அந்த வியூ பாயிண்ட், அதாவது காட்சி முனை சொல்லக்கூடிய அந்த மலை முகடுகளில் அந்த மேகங்கள் தொட்டுக்கிட்டு போகிறத பார்க்க அழகாக இருந்துச்சு. இருட்டாக இருட்டாக மேகம் கொஞ்சம் கருமை நிறம் அடைஞ்சு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கிளாரிட்டியும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இங்கே விவசாயமாக என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, தென்னை, வாழை, கம்பு, சோளம், முத்து சோளம், சிறுதானிய உணவுகள்லாம் நிறையா இங்கே சாகுபடி செஞ்சிட்ருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதேமாதிரி குச்சி கிழங்கும் விவசாயம் சாகுபடி செய்கிறாங்க. வியாபாரிகள் வந்து நேரடியாக இங்கே வந்து கொள்முதல் செஞ்சால் இங்கே வாழ்கிற மக்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது Sathyamangalam பகுதியில் வந்து சிறுதானிய உணவுகள் வந்து சாகுபடி செஞ்சால் ரொம்ப அழகாக மக்கள் வாழ்கிறதுக்கு, வாழ்வாதாரத்தை பெருக்கிறதுக்கும் ரொம்ப அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம மூலிமா ஒரு உதவி செஞ்சால் அவங்களுக்கும் ஒரு பெருமை தானே. டைம் ஆயிடுச்சு, இருட்ட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த பாறைகளில் உரசிக்கிட்டு போகிற மாதிரி தான் அந்த வழித்தடம்லாம் சிங்கிள் ரோடாக இருக்குது. இந்த பகுதியில் இப்படி பேருந்து இயக்கிறத பார்க்கவே ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா சிங்கிள் ரோட்டில் இவ்வளோ ஆபத்தான வழியில் பஸ்ஸு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப மகிழ்ச்சி, அவங்களுக்கு ஒரு சவாலான ஒரு விஷயம். வரப்போ ஒரு அம்மன் கோயில் ஒன்று காமிச்சேன், குடைவரை அம்மன் கோயில் மாதிரி. ரொம்ப வந்த எல்லா வாகனமும் நிப்பாட்டி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு தான் போகிறாங்க. அந்த பகுதியோட காவல் தெய்வம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது இந்த பயணம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க. இருட்டாக இருட்டாக கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். ஏதாவது நமக்கு அதிர்ஷ்டம் இருந்து விலங்குகள் எதுவும் வருதா, யானைகள் வருதா அப்படின்னு. தூரத்தில் ஒரு காட்டெருமை இருந்துச்சு, ஆனால் அது உங்களுக்கு காமிக்க முடியல. ஏன்னா நம்ம டைம் ஆனதால கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பார்த்துட்டே வாங்க தொடர்ந்து. அந்த மரங்கள் சூழ்ந்து இருக்கிறத பார்க்கவே ரொம்ப அற்புதமாக அழகாக திக் திக் பயணமாக தான் இருந்துச்சு. அதாவது பயம் கலந்த ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இயற்கை சூழ்ந்த அந்த காட்சி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருட்டாயிருச்சு, Sathyamangalam கிட்ட வந்துட்டோம். வரப்போ ஒரு கோயில் ஒன்று காமிச்சிருப்பேன். இப்போ அந்த இடத்துக்கு வந்து நிற்கிது பாருங்கள். இப்போ நம்ம Sathyamangalam மெயின் பைபாஸுக்கு ஜாயிண்ட் ஆகிட்டோம். இருட்டாக இருட்டாக ரொம்ப அழகாக இருக்குது. அந்த லைட்டு வெளிச்சோட பார்க்க அது Sathyamangalam அந்த பகுதியை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பகுதியெலாம் வரப்போ பகல் புட்டேச்சா உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ நைட்டில் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு பாருங்கள். பார்க்கவே கொஞ்சம் என்ன சொல்கிறது, பார்க்க அழகாக இருக்குது. நைட் லைட் வெளிச்சத்தோடு பார்க்குறதுக்கு. அந்த பைபாஸில் லைட் வெளிச்சத்தோடு நம்ம ட்ராவல் பண்ண பார்க்கவே ரொம்ப அழகாக அந்த லைட் செட்டிங்கோடு பார்க்கறதுக்கு பார்க்க அழகாக அற்புதமாக சூப்பராக இருக்குது.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு கிட்ட நெருங்கிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் நைட் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்ன அனுபவம் தப்பு செஞ்சோம் அப்படிங்கிறது தெரிய வரும். இப்போ பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு உள்ளே நுழையுது பாருங்கள். உள்ளே நுழையிறப்ப பார்த்திங்கன்னா நைட்டில் கொஞ்சம் பஸ்ஸுகள்லாம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்பு வந்து நிற்க போகுது. நைட்டில் பார்க்க பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ விரிச்சோட்டு இருக்கும். பகலில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பஸ்ஸு நின்றுச்சுன்னு உங்களுக்கே தெரிய வந்திருக்கும். நம்ம ஏற்கனவே போன வீடியோ நம்ம பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும் பஸ் ஸ்டாண்டு பகலையில் பார்க்குறதுக்கு. நைட்டில் அங்கங்கே ஸ்டாப் அங்கங்கே போகிற இடத்துல அப்படியே ஆல்ட்டு போட்டதுனால பார்க்க ஒரு இதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இது மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.